gangai Amaran கிட்ட போய் எல்லா பத்திரிகையாளர்களும் ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க. நீங்க இந்த மாதிரி ராயல்டிஸ்லாம் கேட்குறீங்களே அப்படின்னு. ராயல்டி வாங்கி தான் பிழைக்கணுன்றது எங்களுக்கு இல்லை, எங்ககிட்ட கோடி கோடியா பணம் இருக்கு, அதை செலவழிக்க தெரியாம தான் நாங்களே இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு இல்ல சார்?
இல்லை, ஒரு ஒரு படத்துக்கு இசையமைப்பதற்கு அஞ்சு கோடி ரூபாய் வாங்குறாங்களே, அந்த அஞ்சு கோடி ரூபாய் எதுக்கு?
அதே தான் அவரும் சொல்லி சார், அதே தான் சார் அவரும் சொல்றாரு. நீங்க ஒரு படத்துல இசையமைப்பாளர்னு போட்டு ஒருத்தருக்கு வேலை கொடுத்து அவருக்கு சம்பளமும் கொடுக்குறீங்கல்ல, அப்ப அவரை வந்து இசைக்கு சொல்ல வேண்டியது தானே, எதுக்கு எங்க பாட்டை யூஸ் பண்ணி நீங்க வந்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்கன்றது கேட்கறது.
தயாரிப்பாளருக்கு பல கோடி நட்டமாகி போகுது. இந்த இசையமைப்பாளர் திருப்பி கொடுத்துருவாரா?
பர்மிஷன் கேட்டால் ஃப்ரீ அண்ணன் கொடுத்துருவார். போய் கேட்காம போடுறதுன்னா அவருக்கு கோவம் வருது காரணம். பணத்தை ஆசை இல்லை சார், கொட்டி கிடக்கும்.
ilayaraaja அவர்கள் வந்து வாங்கினது தப்பு, அந்த மாதிரிலாம் வந்து காப்பிரைட்ஸ் கேட்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப நிறைய மக்கள் வந்து இல்ல ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களே சார்.
திரைப்படத்துறை என்பது அந்த தயாரிப்பாளர் தான் அதுக்கு முழு பொறுப்பு. சம்பளம் கொடுக்கப்பட்டு அதனுடைய ஒட்டுமொத்த உரிமையும் தயாரிப்பாளரிடம் வந்து சேர்ந்து விடுகிறது. மீண்டும் இதை உரிமை கோருவதற்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது.
நீங்க சொல்
ஏன்னா இசையமைப்பாளர் அந்த ஒப்பந்தம் செய்கிற பொழுது இந்த பாட்டுக்கான ரைட்ஸ் எனக்கு கொடுத்துருக்கேன்னு யார்கிட்ட வாங்கணும்? உரிமை தயாரிப்பாளர்கிட்ட வாங்கணும். தயாரிப்பாளர்கிட்ட வாங்காமல் விட்டுட்டு தயாரிப்பாளர் பதினஞ்சு வருஷமாக அதுக்கான ராயல்ட்டியை தொகையை வாங்கிட்டு இருந்தவர்கிட்ட போய் பதினஞ்சு வருஷம் நீ வாங்கின தொகையை எனக்கு திருப்பி கொடு இப்படி கேட்பது சட்டத்துக்கு பொருந்தா. குறைந்தபட்சம் யாராவது உதவி செய்யுங்க. ilayaraaja ஊர்லேருந்து வர்றான் பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கணும்னு, பண்ணைபுரத்துலேருந்து வர்றான். அவனுக்கு என்ன, நீ அவன் நூறு கோடியே கொடுக்க போகிற, ஒரு பத்து லட்ச ரூபா கொடுப்ப கொடுப்பதற்கு கூட உனக்கு மனசு இல்லை. எத்தனை கோடி கொட்டுது. சொந்த ஊரில் பள்ளிக்கூடம் கட்டுவதற்கு நிதி கொடுக்க மனசு இல்லாதவன் எப்படி ஒரு கலைஞனாக இருக்க முடியும்? அது ஒரு மக்கள் கலைஞனாக எப்படி இருக்க முடியும்? ilayaraajaவாக இருக்கட்டும், gangai amaran இருக்கட்டும், vijay ஆ இருக்கட்டும், ரஜினியாக இருக்கட்டும், கமலஹாசனாக இருக்கட்டும், ajith ஆக இருக்கட்டும், அத்தனை பேருக்குமே உங்களுடைய பெயர் தாங்கி இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை காமி, உங்கள் பெயர் பலகையோடு இருக்கக்கூடிய ஒரு இலவச பள்ளிக்கூடம் காமி, எங்கேயுமே இல்லையே. ஏழைபாழ கல்யாணம் பண்ணுறதுக்கு மணி நேரத்துக்கு வாடகை விடுறான். lycasubashkaran எல்லாம் பிரான்ஸ்லேயும் அல்ஜீரியாவிலையும் தேடப்படுகிற குற்றவாளி. பல ஆயிரம் கோடி ஏமா ஏமாற்றி கொண்டு வந்து இங்கே ரஜினிக்கு இரநூறு கோடி ரூபா, அதுவும் எப்படி டேக்ஸ் கட்டி கொடுக்குறாரு. இந்த கள்ளப்பணம். கடைசியாக ஊரை விட்டு போகிறாரு. யார்? என் எஸ் கிருஷ்ணன். உதவி கேட்டு ஒருவர் போகிறார். போகும்போது பணமே இல்லைப்பா, நானே வீடு கீடெல்லாம் விற்றுட்டேன். சிவாஜி வீடு, என் எஸ் கிருஷ்ணன் வீடு விற்று விற்றுட்டு நான் ஊருக்கு கிளம்புறேன்ப்பா அப்படிங்கிறாரு. நான் உங்களுக்கு ஏதோ உதவி, நீங்கள் உதவி செய்வீங்கன்னு எதிர்பார்த்தானே வந்தேன் அப்படிங்கிறார். என்கிட்ட ஒன்றும் இல்லைப்பா. சரி, போகும்போது இந்தா இந்த நாலு சாத்துக்குடியை சாப்பிடு கொடுக்குறாரு. அப்போது என்னடா உதவின்னு கேட்டு வந்தால் சும்மா ஆரஞ்சு பழம் சாத்துக்குடி கொடுக்குறாருன்னு வாங்கி கொண்டு வீட்டில் பிரித்தா அதுக்குள்ளே பணம் இருக்குது.
B B T cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பாண்டியன் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். நீங்க வந்து நிறைய விஷயங்கள் நம்மளே வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ilayaraja அவர்கள் வந்து வாங்கினது தப்பு, அந்த மாதிரிலாம் வந்து காப்பிரைட்ஸ் கேட்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ ஃபர்ஸ்ட் எல்லாருமே வந்து அப்போஸ் பண்ணாங்க. ஆனால் இப்போ நிறைய மக்கள் வந்து இல்லை வாங்குறதுனால என்ன தப்பு அப்படின்ற மாதிரி பேசுறாங்களே சார், ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களே சார்.
இல்லை, அந்த மக்களுக்கு சட்ட அறிவு பற்றி எந்த விளக்கமும் அவங்களுக்கு தெரியாது. திரைப்படத்துறை என்பது அந்த தயாரிப்பாளர் தான் அதுக்கு முழு பொறுப்பு. தயாரிப்பாளர் நடிகருக்கு சம்பளம் கொடுத்து விடுகிறார், ஹீரோவுக்கு, ஹீரோயினிக்கு, காமெடி நடிகர், இப்படி அத்தனை பேருக்கும் சம்பளம் கொடுக்கப்பட்டு அதனுடைய ஒட்டுமொத்த உரிமையும் தயாரிப்பாளரிடம் வந்து சேர்ந்து விடுகிறது. மீண்டும் இதை உரிமை கோருவதற்கு யாருக்கும் உரி ரைட்ஸ் கிடையாது.
ரைட்ஸ் கிடையாதுன்னு நீங்க சொல்றீங்க. இப்போ இன்னொரு பக்கம் ஒரு விஷயம் பேசப்படுது.
ம்
இப்போ ஏஆர் ரஹ்மான் ஆகட்டும் சரி, ஹாரிஸ் ஜெயராஜ் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, இந்த பட இந்த படத்தோட பாடல்கள் நீங்க யூஸ் பண்ற டைம் எல்லாமே வந்து ராயல்டிஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆரம்பத்திலேயே வந்து ஒரு வழிமுறையை வகுத்துடுறாங்க. ilayaraaja அவர்களுக்கு இந்த விஷயம் தெரியாததுனால இதெல்லாமே மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு பேசுறாங்களே சார். அதனால இப்ப கேட்கறது என்ன தப்புன்னு சொல்றாங்களே சார்.
இல்லை, அதாவது ஒரு சட்டம் நான் ஏமாந்து தவறுதலாக மறந்து இருந்து விட்டேன் என்று சொன்னால் சட்டம் ஒத்துக்கொள்ளாது. நீங்கள் ஒரு கணவனும் ஒரு மனைவியும் பதிவு திருமணம் செய்ய வேண்டியது சட்டப்படி உள்ள உரிமை. நான் இத்தனை ஆண்டு காலம் நான் திருமணம் செய்து ஒரு பதினைந்து ஆண்டு காலம் நான் பதிவு திருமணம் பதிவு பதிவு செய்ய செய்யவில்லை என்பதற்காக பதினஞ்சு வருஷம் கழித்து நீங்கள் அதே தேதியில் பதிவு பண்ண முடியாது. கல்யாணம் குழந்தை குட்டியெல்லாம் பிறந்த பிறகு பதினைந்து ஆண்டு காலம் கழித்து நீங்கள் பதிவு திருமணம் பண்ணலாம்,
ம்
அதுக்கு சட்டம் அனுமதிக்குது. ஆனால் எப்போ அந்த திருமணம் சட்டப்படி செல்லு செல்லுபடியாகும்னா பதிவு திருமணம் செய்த நாளிலிருந்து தான் செல்லுபடியாகும். அப்போ அதற்கு முன்பு நீங்கள் வாழ்ந்தது சட்டவிரோத திருமணம். இதே தான் தயாரிப்பாளர்களுக்கும் இதுதான், த இசையமைப்பாளர்களுக்கும் இந்த சட்டம் பொருந்தும். நீங்கள் பல ப பட தயாரிப்பாளர்கள், எனக்கு தெரிஞ்சு தயாரிப்பாளர்களுக்கு தான் அந்த பாட்டினுடைய உரிமை ராயல்ட்டி வந்துட்டுருக்கு.
பாடகருக்கோ இசையமைப்பாளருக்கோ வராது. ஏன்னா இசையமைப்பாளர் அந்த ஒப்பந்தம் செய்கிற பொழுது இந்த பாட்டுக்கான ரைட்ஸ் எனக்கு கொடுத்துருக்கேன்னு யார்கிட்ட வாங்கணும்? உரிமை தயாரிப்பாளர்கிட்ட வாங்கணும்.
ம்.
தயாரிப்பாளர்கிட்ட வாங்காமல் விட்டுட்டு தயாரிப்பாளர் பதினஞ்சு வருஷமாக அதுக்கான ராயல்ட்டியை தொகையை வாங்கிட்டு இருந்தவர்கிட்ட போய் பதினஞ்சு வருஷம் நீ வாங்கின தொகை எனக்கு திருப்பி கொடு, இப்படி கேட்பது சட்டத்துக்கு பொருந்தாது.
சார்.
அதே தான் இப்போ ilayaraja கேட்குறாரு. ilayaraja வை பொறுத்த வரைக்கும் அவருடைய பாடல்களை பட்டி தொட்டியெல்லாம் கேட்குறாங்க. இப்போ மெக்கா போன் போட்டு போ கேட்குறான், கல்யாண வீட்டில் பாடுது, அதுக்கெல்லாம் போய் ராயல்ட்டி கேட்க முடியுமா?
ம். சார், நீங்க சொல்றது கரெக்டு. இப்போ அதுக்கேற்ற மாதிரி இப்போ கங்கை அமரன் கிட்ட போய் எல்லா பத்திரிகையாளர்களும் ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க. நீங்க இந்த மாதிரி ராயல்டீஸ்லாம் கேட்குறீங்களே அப்படின்னு. ராயல்ட்டி வாங்கி தான் பிழைக்கணுன்றது எங்களுக்கு இல்லை, எங்ககிட்ட கோடி கோடியா பணம் இருக்கு, அதை செலவழிக்க தெரியாம தான் நாங்களே இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு இல்லை சார்? ஸோ ராயல்ட்டின்றது இல்லை சார், அவங்களோட அவங்களோட ஒரு வேலைக்கான ஒரு அங்கீகாரமாக தானே சார் இதை பார்க்கணும்.
இல்லை ஒரு ஒரு படத்துக்கு இசையமைப்பதற்கு அஞ்சு கோடி ரூபா வாங்குறாங்களே, அந்த அஞ்சு கோடி ரூபாய் எதுக்கு?
அதே தான் அவரும் சொல்லி சார், அதே தான் சார் அவரும் சொல்றாரு. நீங்க ஒரு படத்துல இசையமைப்பாளர்னு போட்டு ஒருத்தருக்கு வேலை கொடுத்து அவருக்கு சம்பளமும் கொடுக்குறீங்கல்ல, அப்ப அவரை வந்து இசைக்கு சொல்ல வேண்டியது தானே, எதுக்கு எங்க பாட்டை யூஸ் பண்ணி நீங்க வந்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்கன்றது கேட்கறது நீங்க எது அது தப்புன்றீங்க?
இல்லைம்மா, அதாவது தயாரிப்பாளருக்கு பல கோடி நட்டமாகி போகுது. இந்த இசையமைப்பாளர் திருப்பி கொடுத்துருவாரா? இல்லை இசையமைப்பாளருக்கு வரக்கூடிய ராயல்ட்டியாக திருப்பி கொடுப்பாரா? எந்த இசையமைப்பாளருக்கும் எந்த பாடகரும் லா
பைசா கொடுக்க மாட்டேன்
இழப்பீடு இல்லைம்மா, இழப்பீடோ அல்லது நட்டமோ ஆனதாக எந்த இசையமைப்பாளரும் எந்த பாடகரும் சொன்னதே இல்லை.
சொன்னது கிடையாது.
எனக்கு ஒரு கோடி நட்டம், ரெண்டு கோடி நட்டம், இந்த இசையால் எனக்கு அஞ்சு கோடி நட்டம்னு யாரும் சொல்கிறதே இல்லை. ஆனால் தயாரிப்பாளரை பொறுத்த வரைக்கும் பல கோடி நட்டம், பல தயாரிப்பாளர்கள் தெருவில் தெருவில் தெரிகிறான். பாடகர், நடிகர், ஹீரோ, ஹீரோயினி எல்லாம் இப்போ எதில் போகிறான்? ஆடிக்காரில் போயிட்டுருக்கான். அப்போது தயாரிப்பாளர்களுக்கான உரிமையை இழந்து நிற்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான். நீ கேரளாவில் அப்படி கிடையாது. உச்சபட்ச நட்சத்திரமான மம்முட்டி மோகன்லாலுக்கே பத்து கோடி ரூபா தான் சம்பளம், அதிகபட்சம் அவ்வளோதான். கேரவன் வேணாம் கேட்குறதே இல்லை. இங்கே தான் கள்ளப்பணத்தில் வர்ற எல்லா முதலாளிகளும், இந்த lyca subashkaran பிரான்ஸ்லேயும் அல்ஜீரியாவிலையும் தேடப்படுகிற குற்றவாளி, பல ஆயிரம் கோடி ஏமா ஏமாற்றி கொண்டு வந்து இங்கே ரஜினிக்கு இரநூறு கோடி ரூபா, அதுவும் எப்படி டேக்ஸ் கட்டி கொடுக்குறார். இந்த கள்ளப்பணம், இந்த கள்ளப்பண கள்ளச்சந்தைக்காரர்கள் தான் இந்த திரைப்பட தொழிலையே கெடுக்கிறான்.
ஆ இதை தடுத்து நிறுத்துவதற்கு எந்த விதமான சட்டம் இல்லை.
இப்போ கங்கை அமரன் சொன்ன ரெண்டு விஷயம் இங்க வந்து வேலிடா பாக்குது பார்க்கப்படுது. ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா, நீங்க இசையமைப்பாளர்னு அந்த படத்துக்கு ஒருத்தர் புக் பண்ணிருக்கீங்களா, அவரை வச்சு நீங்க பாட்டு போடலாமே, எதுக்கு எங்க பாட்டை யூஸ் பண்றீங்க, அப்ப எங்க பாட்டுனாலதான் உங்க படம் ஓடுதுன்ற மாதிரி ஒரு விஷயம் பார்க்கப்படுது. அடுத்ததா என்ன அப்படின்னா, ஒரு பத்திரிகையாளர் கேட்டிருக்காரு, உங்ககிட்ட தான் அவ்வளவு பைசா இருக்கே, நீங்க ஏன் மக்களுக்கு செலவழிக்கலாமே அப்படின்னு கேட்டதுக்கு, நாங்க கஷ்டப்படுறோம், நாங்க உழைக்கிறோம், நாங்க சம்பாதிக்கிறோம், அதை நாங்க வந்து எங்களோட சந்ததியினர் தான் வந்து நாங்க கொடுப்போமே தவிர உங்களுக்கு எதுக்கு நாங்க கொடுக்கணும், நீங்க உழைங்க நீங்க சம்பாதிங்கன்னு சொல்றது. இதெல்லாமே வந்து நம்மளால கேக் கேக் கரெக்டா மாதிரி கரெக்ட் தானே சார் படுது?
இல்லைப்பா, அது அவருடைய தனிப்பட்ட உரிமை. நீங்கள் மக்கள் தான் உங்களுக்கு ஒரு படத்துக்கு அஞ்சு கோடி ரூபாய்க்கு இசையமைப்பாளருக்கு, இயக்குனருக்கு, நடிகருக்கு கொடுக்குறான். அஞ்சு கோடி கொடுக்குறான். ரஜினிக்கெல்லாம் நூற்றம்பது கோடி கொடுக்குறான், விஜய்க்கு நூற்றம்பது கோடி, கமலுக்கு நூற்றம்பது கோடி, இப்படி கொட்டி கொடுக்குறான். அந்த மக்களுக்கு நீங்கள் உங்கள் சம்பளத்தை பூரா கொடுக்க வேண்டாம், ஒரு இலவச மருத்துவமனை கொடுங்க.
நாங்க செய்யறோம், நாங்க வெளில சொல்றது இல்ல.
இல்லை எங்கே எங்கே செய்கிறீங்க? ஆ mgr ஐ போல் நீங்கள் எங்கே செய்கிறீங்க? ஆ இலவச கல்வி கொடுங்க. போய் திரைப்படத்தை தொழிலாளர்களுடைய குழந்தை குட்டிகள் கொடுங்கய்யா. எங்கே ரகசியமாக எங்கே வச்சுருக்கீங்க ஆஸ்பத்திரி?
நாங்க செய்யறோம், ஆனா வெளில சொல்றது இல்ல. சொல்லணும்.
எங்கே எங்கே ஆஸ்பத்திரி எங்கே வச்சு சொல்லுங்கள். ஏழை திரைப்பட தொழிலாளி குடும்பம் அங்கே வந்து வைத்தியம் பார்த்துக்கலாம். ரகசியமாக எங்கே வச்சுருக்கீங்க? எங்கே வெளிநாடுகளில் வச்சுருக்கீங்களா? அப்போ இதெல்லாம் ஏமாற்றுவதற்காக சொல்லப்படுகிற வாதமே தவிர, mgr அவருடைய சொத்து பூரா ஏழை மக்களுக்கு தானம் பண்ணார். ஏன்னா ஏழை மக்கள் தான் அவருக்கு நாற்பது பைசா கொடுத்து சினிமா பார்த்தான். ஆ நாற்பது பைசா டூரிங் டேக்ஸில் பார்த்தா அதிகபட்சம் mgr இப்போ அன்றைக்கி சம்பளமே அஞ்சு லட்ச ரூபா தான். mgr இப்போ படம் நடிக்கிற பொழுது வாங்கின சம்பளம் அஞ்சு லட்ச ரூபா தான். இன்றைக்கி இரநூறு கோடி. அஞ்சு லட்சம் எங்கே? அஞ்சு லட்சமாக வாங்கினவன் ஊர் ஊராக இலவச பள்ளி, எங்கே திரும்ப mgr உடைய இலவச பள்ளி எங்கே திரும்ப? அது நீங்கள் mgr ஐ போல் மாற முடியாது. குறைந்தபட்சம் யாராவது உதவி செய்யுங்க. ilayaraja ஊர்லேருந்து வர்றான் பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கணும்னு, பண்ணைபுரத்துலேருந்து வர்றான். அவனுக்கு என்ன, நீ அவன் நூறு கோடியே கொடுக்க போகிற, ஒரு பத்து லட்ச ரூபா கொடுப்ப கொடுப்பதற்கு கூட உனக்கு மனசு இல்லை. எத்தனை கோடி கொட்டுது. சொந்த ஊரில் பள்ளிக்கூடம் கட்டுவதற்கு நிதி கொடுக்க மனசு இல்லாதவன் எப்படி ஒரு கலைஞனாக இருக்க முடியும்? அது ஒரு மக்கள் கலைஞனாக எப்படி இருக்க முடியும்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடிய காசை பூரா மக்களுக்காக கொடுத்துட்டு இருபத்தொம்போது வயசு செத்து போயிட்டார். இன்னைக்கு வரைக்கும் அவரை மக்கள் பாடிக்கொண்டே பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. அதே போல் வரலாற்றில் நீங்களெல்லாம் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதற்காக மக்கள் கொடுத்த காசை ஒரு கால்வாசியை பத்து பர்சன்ட் அந்த மக்களுக்கு கொடுங்கன்னு தான் கேட்குறேன். நீ கொடுத்தாலும் சரி கொடுக்கலாலும் சரி, கொடுக்காத பூரா முதலமைச்சர் ஆகணும்னு விரும்புகிறான். vijay எந்த உதவியும் செய்கிறதில்லை. ஆனால் பேனா, பென்சிலு, ரப்பரு, நோட்டு புக்கு இதை இதை கொடுத்துடுவார்.
இதுக்கு நலத்திட்டம்.
ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் வந்து ஏதாவது ஒரு உதவி, இப்போ நிறைய படி படித்த பசங்க நல்லா டாப் மார்க்கில் வாங்கினவங்களுக்கு அவர் வந்து பத்தாவதும் பன்னெண்டாவது படித்த பசங்களுக்கு அவர் கொடுத்துன்னு தானே சார் இருக்காரு. அவர் இப்போ இந்த அரசியலில் உள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் இந்த வேலைகள் அவர் செஞ்சுட்டு தானே சார் இருக்காரு.
ஆமாம்மா, இப்போ நீங்கள் குறைந்தபட்சம் இது ஒரு விளம்பரத்துக்காக செய்யப்படுகிறதே தவிர தன்னுடைய சுய விளம்பரத்துக்கான நோக்கமே தவிர இதில் எந்த பொது நோக்கமும் இல்லை. பொது நோக்கமாக இருந்தால் நீ என்ன பண்ணியிருக்கணும்னா, இலவசமாக ஒரு பள்ளிக்கூடம் கட்டி வச்சுருக்கணும். ஆ vijay சமூக நலக்கூடம் இலவச திருமணம் பண்ணுறதுக்கு அப்படி எங்காவது இருக்கா? இல்லை. பள்ளிக்கூடமே இல்லை, சமூக நலக்கூடம் இல்லை, இலவச மருத்துவமனை இல்லை. எத்தனை எத்தனை கோடி உங்களால் இப்போ சம்பளம் வாங்குறீங்க? எத்தனை மக்கள் போய் அனாதையாக ஜிஹெச்சில் படுத்து கிடக்குறான். ஆ அப்போது அவர்களுக்கு உதவக்கூடிய எந்த விதமான கடமையும் உங்களுக்கு இல்லை என்பதுதான் உங்கள் மீது வைக்கிற குற்றச்சாட்டு. அது ilayaraajaவாக இருக்கட்டும், கங்கை அமரனாக இருக்கட்டும், vijay ஆ இருக்கட்டும், ரஜினியாக இருக்கட்டும், கமலஹாசனாக இருக்கட்டும், ajithஆக இருக்கட்டும், அத்தனை பேருக்குமே உங்களுடைய பெயர் தாங்கி இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை காமி, உங்கள் பெயர் பலகையோடு இருக்கக்கூடிய ஒரு இலவச பள்ளிக்கூடம் காமி, ஆ எங்கேயுமே இல்லையே. ஏழைப்பால கல்யாணம் பண்ணுற க கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு ம மணி நேரத்துக்கு வாடகை விட்றான். அப்போது சமுதாய கூடம் இலவசமாக பண்ணிங்கப்பா. இதுதானையா நீங்கள் மக்களை, நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய மரணத்திற்கு பிறகு நிலை பெற்று நிற்கக்கூடிய அந்த புகழ் தானே. ஓ பணமாக நிற்கும், இல்லை உன்னுடைய வெளிநாட்டு உரிமையாக நிற்கும்? இல்லை. mgr நிற்கிறாருன்னா என்ன காரணம்? மறைந்தும் அவர் உயிரோடு இருப்பதற்கு காரணம் அவர் செய்த அந்த ஈகை குணம். அது போன்ற நீங்கள்லாம் மக்கள் கலைஞராக மக்கள் உங்களை போற்ற வேண்டும் என்றால் இப்படி தான் மக்களை உங்களை போற்றுவார்கள். அது அதுதான் நம்மை போன்ற ஊடகவியலாளர்கள் எடுத்து காட்டுவது. வேறு எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லை. மக்களுக்கான சொத்து நீங்கள். ஆனால் நீங்கள் மக்களுக்கு சொத்தாக பயன்படணுமா இல்லையா? கோடிகளை குவிச்சு சுவிட்ச் பேங்கில் போட்டு வைக்கிறதுக்காகவா மக்கள் உங்களை தூக்கி கொண்டாடுறான்? அப்படி அல்ல. என்எஸ் கிருஷ்ணனை இன்னும் கொண்டாடுவதற்கு காரணம், mgr ஐ கொண்டாடுவதற்கு காரணம் பல காரணம் இருக்குது. நீங்கள் சின்ன கலைவான்னு சொல்கிற விவேக்கிட்ட போய் இடித்த புலி செல்வராஜ் ஒரு ஐம்பதாயிரரூவா கிடைக்கணும் என் மக கல்யாணத்துக்கு, உங்களுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் தர்றாங்க, எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் கிடைக்கும் வாங்கன்னு கூப்பிடுறாரு ஒரு நாடகத்துக்கு. அப்போ போய் நாடகம் நடித்து முடிஞ்ச பிறகு ரெண்டு லட்ச ரூபாய் வாங்கி அப்படியே அவர் கொடுக்குறாரு.
விவேகா சார்.
ஆமாம், அவர் சொல்லிட்டு அழுகிறார். நான் அந்த வீடியோ பார்த்தேன்.
என்னுடைய மக கல்யாணத்துக்காக ரெண்டு லட்ச ரூபா அப்படியே கொடுத்துட்டார் விவேக்குன்னு. அப்போ இது போன்ற கலைஞர்களைத்தான் மக்கள் கொண்டாடுவார்களே தவிர, நீங்கள் பல கோடி ரூபாயை பெரிய மாட மாளிகை, கூட கோபுரம், நீச்சல் குளம், கடற்கரை பண்ணை வீடு யாரும் பார்க்க மாட்டோம். கலைஞன் என்றவன் மனிதன், நீ மறைந்த பிறகும் உன்னை வாழ்த்துகிற வ வசதி பெற்றவன் தான் கலைஞன். பட்டுக்கோட்டை இன்னைக்கு வரைக்கும் பேசிகிட்டு இருக்கோம், கண்ணதாசன் இன்னைக்கு வரைக்கும் பேசிகிட்டு இருக்கோமே, mgr இன்னைக்கு வரைக்கும் பேசிகிட்டு இருக்கோமே. இதை பேசாமல் ஏதாவது தமிழ் திரைப்பட உலகம் முழுமை பெறுமா? கண்ணதாசனை பேசாமல், பட்டுக்கோட்டையை பேசாமல், ஆ mgr ஐ பேசாமல், மூணு பேர் என்எஸ் கிருஷ்ணன் பேசாமல். காரணம், கடைசியாக ஊரை விட்டு போகிறாரு யார்? என்எஸ் கிருஷ்ணன். உதவி கேட்டு ஒருவர் போகிறார். போகும்போது பணமே இல்லைப்பா, நானே வீடு கீடெல்லாம் விற்றுட்டேன், சிவாஜி வீடு என்எஸ் கிருஷ்ணன் வீடு விற்று விற்றுட்டு நான் ஊருக்கு கிளம்புறேன்ப்பா அப்படிங்கிறாரு. நான் உங்களுக்கு ஏதோ உதவி, நீங்கள் உதவி செய்வீங்கன்னு எதிர்பார்த்தானே வந்தேன் அப்படிங்கிறார். என்கிட்ட ஒன்றும் இல்லைப்பா. சரி, போகும்போது இந்தா இந்த நாலு சாத்துக்குடியை சாப்பிடு கொடுக்குறாரு. அப்போது என்னடா உதவின்னு கேட்டு வந்தால் சும்மா ஆரஞ்சு பழம் சாத்துக்குடி கொடுக்குறாருன்னு வாங்கி கொண்டு வீட்டில் பிரித்தா அதுக்குள்ளே பணம் இருக்குது. அதுக்குள்ளே என்எஸ் கிருஷ்ணன். இப்போ நம்ம பேசுகிறோமே அதை, என்எஸ் கிருஷ்ணன் மறைந்த பிறகு என்எஸ் கிருஷ்ணனுடைய மகனை mgr உன் மந்திரியாரான்னு கூப்பிடுறாரு. நான் என்எஸ் கிருஷ்ணன்கிட்டையும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்கிட்டையும் தான் அடுத்தவர்களுக்கு உதவுகிற குணத்தை காப்பி அடிச்சாங்கிறார் mgr. ஆ mgr ஏ காப்பி அடிச்சிருக்கார். அடுத்தவர்களுக்கு உதவுகிற அந்த குண மனப்பான்மையை யாருக்கிட்ட?
மனப்பான்மை. என்எஸ் கிருஷ்ணன் அவர்கள் கிட்ட காப்பி பட்டுக்கோட்டை அவர்கள்.
பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ரெண்டு பேர்ட்டும் தான் எவ்வளோ வந்தாலும் கொடுத்துருவான். ஊரை விட்டு போயிட்டான் இவன், இருபத்தொம்போது வயசுல இறந்து போயிட்டான் அந்த மாபெரும் கலைஞன். அப்போது இப்படி கலைஞர்கள் மக்களுடைய சொத்தாக மாற வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம்.